இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மைதா மாவை வச்சு ஒரு கிறிஸ்பியான evening snacks recipe செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஸ்வீட் ரெசிபி, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ அதை எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். சின்ன கப்பில் ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவும் சின்ன கப்பில் ஒரு கப் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் சீனி சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டம்ளர் பால் சேர்த்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். பால் பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பத்தலை நான் மறுபடியும் அரை கப்பு பால் சேர்த்துக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் சுகர் பார்த்துக்கங்க. இனிப்பு பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கங்க. நான் சேர்த்த சுகர் கரெக்டாக இருக்குது. நான் கரெக்டான இனிப்பாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சு. தோசை மாவு பதத்துக்கு இதை கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பைப்பிங் பேக் எடுத்து ஒரு கப்பில் வச்சுருக்கேன். நம்ம கரைச்சி வச்ச மாவை அதோட சேர்த்துக்கலாம். இது இப்போ ஃபில் பண்ணிவிட்டேன். இதில் ஒரு ரப்பர் பேண்டு போட்டுடலாம். இந்த மாதிரி டைட்டாக ரப்பர் பேண்டு போட்டு எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட பைப்பிங் பேக் இல்லைன்னா ஒரு சின்ன வாட்டர் can எடுத்து அதில் ஹோல் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அது சூடாகட்டும். இப்போ பேன் சூடாகிடுச்சு. பைப்பிங் பேக்கில் கார்னரில் ஒரு சின்ன ஹோல் போட்டிருக்கேன். இதில் சுற்றி ரவுண்டாக நம்ம விட்டுறலாம். கட்டாயி வருதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம மேலே மேலே சுற்றிக்கலாம்.
இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ரொம்ப நேரம் எடுத்துக்காது, ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும். அடுப்பு மீடியம்லேயே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இது வெந்துருச்சு. ஒரு ஸ்பூனை வச்சு இப்படி எடுத்து விட்டிங்கனாலே வந்துடும். நம்ம இதை அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். இதை மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ சூப்பரான evening snacks ரெடி.